முருகனுக்கு அரோகரா. நம்ம சேனலை பார்த்துட்டு என் நண்பர் வந்து நேற்று கால் பண்ணாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ வந்து முருகனோட அதிசயத்தெல்லாம் சொல்ற, ஆனா என் வாழ்க்கையிலயும் வந்து கடவுள் வந்து நிறைய அதிசயம் நிகழ்த்தியிருக்காரு அப்படின்ட்டு அவர் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டதாகவும், ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டதுல இருந்து அவர் வாழ்க்கை வந்து நல்ல முன்னேறி இருக்கார் வாழ்க்கையில, அவர் நினைச்ச வேலை கிடைச்சிருக்கு, குடும்பம்லாம் இப்போ ஒற்றுமையா இருக்காங்க, இந்த மாதிரிலாம் அவர் சொன்னாரு. அந்த மாதிரி அவர் ஃபோன் பண்ணி அவரோட இதை சொன்னதும் எனக்கு வந்து அதை நம்ம சேனலை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு தோணுச்சு. இதை மாதிரி எல்லார் வாழ்க்கையிலையும் வந்து கண்டிப்பா முருகனா இருக்கட்டும், ஐயப்பனா இருக்கட்டும், எந்த சாமியா இருந்தாலும் கண்டிப்பா ஏதாவது ஒரு அதிசயம் நிகழ்த்திருப்பாங்க. அதை வந்து அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஏதாவது நடந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அதை வந்து நீங்க பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம டெலகிராம் குரூப் வந்து நான் அந்த அதோட லிங்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். அதை யூஸ் பண்ணி நீங்க நம்ம டெலகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு உங்க வாழ்க்கையில நடந்த அந்த அதிசயத்தை வந்து நீங்க வாய்ஸ் நோட்ஸ்ல கூட அனுப்புங்க. அதை வந்து நம்ம அடுத்த பதிவுல அதை பத்தி பேசலாம். முருகனுக்கு அரோகரா. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.